திருக்குறளை எடுத்துடா தினமும் படித்துடா மனதில் தானே பதித்திடணும். அதன் கருத்தினை நன்றாய் தெரிந்து கொண்டுடா வாழ்க்கையில் தானே உயர்ந்திடணும். திருக்குறளை எடுத்துடா தினமும் படித்துடா மனதில் தானே பதித்திடணும். அதன் கருத்தினை நன்றாய் தெரிந்து கொண்டுடா வாழ்க்கையில் தானே உயர்ந்திடணும். வினை தூய்மை அதிகாரத்தை படித்து நீயும் தான் பாரடா. வினை தூய்மை அதிகாரத்தை படித்து நீயும் தான் பாரடா. அது சொல்லும் கருத்தினை நன்றாய் நீயுமே மனதில் போட்டு கொள்ளடா, மனதில் போட்டு கொள்ளடா. அதில் இருப்பவை அனைத்தும் தானே பயன் உள்ளவை தானடா. அது சொல்லும் வழியிலே நாளும் நடந்தால் நன்மை தான் உன்னை சேருண்டாம், நன்மை தான் உன்னை சேருண்டாம். திருக்குறளை எடுத்துடா தினமும் படித்துடா மனதில் தானே பதித்திடனும். அதன் கருத்தினை நன்றாய் தெரிந்து கொண்டுடா வாழ்க்கையில் தானே உயர்ந்திடனும். உன்னை பெற்ற தாயும் தான் கடும் பசியில் இருந்த போதிலும் தானடா. உன்னை பெற்ற தாயும் தான் கடும் பசியில் இருந்த போதிலும் தானடா. அந்த பசியை தீர்க்கவே தீய வழியிலே பொருளை தேடக்கூடாதடா, பொருளை தேடக்கூடாதடா. தெளிவான அறிவு உடையவர்க்கு பல துன்பம் வந்தாலும் தானடா. அதை கண்டு பயந்துதான் அவர் தீய வழியிலே சென்றிடார், அவர் தீய வழியிலே சென்றிடார். திருக்குறளை எடுத்துடா தினமும் படித்துடா மனதில் தானே பதித்திடனும். அதன் கருத்தினை நன்றாய் தெரிந்து கொண்டுடா வாழ்க்கையில் தானே உயர்ந்திடனும். கோடி நூல்களை தேடி பார்த்தாலும் திருக்குறளுக்கிணைதான் கிடைக்குமா? கோடி நூல்களை தேடி பார்த்தாலும் திருக்குறளுக்கிணைதான் கிடைக்குமா? அதனால் உலகம் முழுதுமே திருக்குறளின் கருத்தினை வியந்து பார்க்குது பாரடாம், வியந்து பார்க்குது பாரடாம். உலகம் உள்ளவரை திருக்குறளின் புகழ்தான் நிலைத்து நிற்கும் தானடா. விண்ணையும் மண்ணையும் அளக்க முடியுமே, குறள் கருத்தை அளக்க முடியாதடாம், குறள் கருத்தை அளக்க முடியாதடாம். திருக்குறளை எடுத்துடா தினமும் படித்துடா மனதில் தானே பதித்திடனும். அதன் கருத்தினை நன்றாய் தெரிந்து கொண்டுடா வாழ்க்கையில் தானே உயர்ந்திடனும். திருக்குறளை எடுத்துடா தினமும் படித்துடா மனதில் தானே பதித்திடனும். அதன் கருத்தினை நன்றாய் தெரிந்து கொண்டுடா வாழ்க்கையில் தானே உயர்ந்திடனும்.